எந்த ஃப்ளாட் ப்ரொமோட் பற்றி பேச போகிறோன்னா, ஆர்கே ரியல் எஸ்டேட்ஸ் சென்னையில் இருக்குது. அவங்க எஸ்ஆர்கே கார்டன் என்ற பேரில் உத்திரமேரூரில் ஃப்ளாட் போட்டிருக்காங்க. செங்கல்பட்டுக்கு இணையாக வேகமாக வளர்ந்து வரும் உத்திரமேரூர் இது அமைஞ்சிருக்கு. இதோடைய இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இதுதான் வழித்தடங்கள். இந்த ரோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இன்னொரு கிராமத்துலேருந்து இன்னொரு கிராமத்துக்கான போகிற இந்த தார் ரோடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த தார் ரோடு ஃபுல்லாகவே கவர்மெண்ட் போட்ட தார் ரோடு தான். இவங்க ஃப்ளாட்டுக்காக போட்டதில்லை, கவர்மெண்ட் போட்டது. இதை பாருங்கள், இது மனை எண் ஆறுலேருந்து நாலுலேருந்து ஆறு இந்த சைடு அப்படியும் இந்த நாலு திசையத்துலேயும் ஃப்ளாட் இருக்குது. நடுவில் லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு இதில் பார்த்தீங்கன்னா இருக்கும். இதில் இன்னொரு பார்த்தீங்கன்னா அந்த இப்படி இன்னொரு ஊர்லேருந்து இப்படி உள்ளே வந்தோன்னா அந்த ஒரு ஊர் பேர் பார்த்தீங்கன்னா திருப்புலிவனம். அங்கேருந்து அதுதான் மெயின் ஜங்ஷனு. அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர், திருப்புலிவனத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு உள்ளே வந்தீங்கன்னா வர வழியிலவே நீங்கள் ஃப்ளாட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். பட் நீங்கள் அந்த ரேட்டையும் அங்கேயும் கம்பேர் பண்ணிக்கலாங்கிறது உங்களுக்கு தெரியும். இதை பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு மூணு மூணு ஃப்ளாட்டாக தான் பிரித்து போட்டிருக்காங்க. லெஃப்ட் சைடில் மூணு, ரைட் சைடில் மூணு. அதாவது என்னென்னா ஈஸ்ட்டில் மூணு ஃப்ளாட்டும் வெஸ்ட்டில் மூணு ஃப்ளாட்டும் நார்த்து சவுத்து ஃபேஸிங்கில் பண்ணியிருக்காங்க. சுத்தரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாய நிலம் மாதிரிலாம் இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் விவசாய நிலம் பண்ணுறது தான். இதெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறது தான். அப்படியே இந்த ஃப்ளாட் நேராக வந்து அது இன்னொரு ஊர் போய் இன்னொரு ஜங்ஷனுடைய ஜாயிண்ட் ஆகிடும். ஆமாம், இன்னொரு ஜங்ஷனில் போய் இது ஜாயிண்ட் ஆகிடும். ம் பாருங்கள், இந்த ரோடு எல்லாமே கட்டுறோம். இப்போ ரோடு பார்த்தீங்கன்னா அது இருபத்தி மூணு அடி, கவர்மெண்ட் போட்ட இருபத்தி மூணு அடி. நாங்கள் ஃப்ளாட்டுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி, இருபத்தி ரெண்டு அடின்னு போட்டிருக்கோம். பார்க் இருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்க பாருங்க, இதுதான் இதுதான் ஃப்ளாட் நம்பர் அறுபத்தஞ்சிலேருந்து அறுபத்தி ஏழு இதெல்லாம் இருக்குது. இப்போ அவைலபிள் வந்து நாற்பத்தி ஏழு ஃப்ளாட் இருக்குது. இப்போ மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா எழுபத்தாறு ஃப்ளாட் போட்டிருக்கோம். இதில் இப்போ அவைலபிள் கரண்ட் அவைலபிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி ஏழு ஃப்ளாட் இருக்குது. ஸோ குறைந்த விலையில் கொடுத்துட்ருக்கோம். நீங்களே பாருங்கள், பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல வயல் இது பண்ணுற மாதிரி இருக்குது, அது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மரங்கள் செடியெலாம் இருக்குது. நீங்கள் இப்போ வந்த ரூட் வழியே பார்த்தீங்கன்னாவே நிறைய இடங்கள் இருக்குது. இன்னொரு ரெண்டு இன்னொரு அஞ்சு வருஷத்தில் ஒரு வீடு கட்டுற மாதிரி வரும். அந்த அளவுக்கு செட்டஸ் இருக்குது. அந்த ப்ளூ கலர் ஷெட் பார்த்திங்கன்னா அது வந்து குடோன், அது ஆக்சுவலாக ரைஸ் வண்டி குடோனு. இந்த விவசாயம் பண்ணுற இடம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
இது அப்படியே இந்த ரோடு ஃபுல்லாக கவர்மெண்ட் போட்ட ரோடு தான். இந்த ரைட்டில் பாருங்கள். இந்த ரைட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த அந்த சைடு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அந்த ஊர் மக்கள் அந்த நடப்பாதோட சிம்பிள் தெரித்து பாருங்கள். இதெல்லாம் நடந்து போடுவாங்க. இந்த சைடு வந்து இந்த சைடு போகிறவங்கலாம் வாக்கபிளில் போடுறது. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ரைஸ் மில் ஷெட் இது ஆக்சுவலாக. இங்கே ஒருத்தர் வீடு கட்டி அவர் சில ஒரு இண்டஸ்ட்ரியில் இது பண்ணிகிட்ருக்காரு. அப்படியே நேராக நீங்கள் நார்த்தை நோக்கி அப்படியே போனீங்கன்னா ஒரு ஊரில் போயிட்டு அப்படியே அவுட்டரில் வந்துடுது. ம் அப்படி இருக்குது. இதில் என்ன ஒரு சிறப்பு அம்சம் பார்த்திங்கன்னா இந்த மனையோட இது பார்த்திங்கன்னா சென்னை கோயம்பேடு சிஎம்பிடிஏ கேளம்பாக்கம் பஸ் நிலையத்திலிருந்து செங்கல்பட்டு, வந்தவாசி, உத்தரமேரூர் ஆகிய இடங்களிலிருந்து நமது வீட்டு மனைக்கு நேரடி பஸ் தொடர்பு உள்ளது. டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சு, தபால், காவல் நிலையம், வங்கி, பஸ் ஸ்டாண்டு, அரசு அலுவலகம், கோர்ட்டு போன்ற வசதிகள் அருகில் உள்ளது. அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனை தாங்க இது. அந்த டிசிபி நம்பர் இருக்கும், நீங்கள் அதை பார்த்தா கூட தெரிஞ்சிடலாம் அதை ரீச் பண்ணியிருக்காங்க. ஸ்டேட் ஹைவே உத்தரமேரூர் டு வந்தவாசியிலேருந்து ஒரு ஆறரை கிலோமீட்ரு பார்த்தீங்கன்னா அங்கே கல்லூரிகள், பள்ளிகள், மருத்துவமனை வசதியெல்லாம் உண்டு. இப்போ நமது மனை பிரிவு அருகில் எட்டு வழி சாலை விரைவில் வர உள்ளது. இது வீடு வந்து ஃப்யூச்சரில் கட்டுறதுக்கான விஷயம் நிறைய இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து நமது மனைக்கு மிக அருகில் உள்ள முக்கிய திருத்தலம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பள்ளிகள் இருக்குது. வைகுண்ட பெருமாள் கோயில் இருக்குது உத்தரமேரூர்ட்ட, சுந்தரவரதராஜ பெருமாள் கோயில் உத்தரமேரூர், கைலாசநாதர் கோயில் உத்தரமேரூர், பாலசுப்ரமணிய சுவாமி முருகன் கோயில் உத்தரமேரூர் இருக்குது.